சத்தான உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கார்த்திகா. இன்னைக்கு நாம ஸ்ரீ வேலவா ஃபுட்ஸோட இன்ஸ்டன்ட் அதிரசம் மாவு ரெசிபி ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இன்ஸ்டன்ட் அதிரசம் மாவு ரெசிபியை யூஸ் பண்ணி எப்படி சாஃப்டான அதிரசம் சுடுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதிரசம் சுடுறதுக்கு நான் ஒரு இரும்பு வடை சட்டியை அடுப்புல வச்சிருக்கேன். மேபி இரும்பு வடை சட்டி இல்லாதவங்க நான்ஸ்டிக் பேன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஒரு ஒரு அதிரசமா எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஆயில் சூடாகிறதுக்குள்ள ஒரு சின்ன குண்டால நான் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். லைட்டா எண்ணெயை நம்ம தொட்டுட்டு மாவை சின்ன சின்ன உருண்டையா உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் தட்டி போடுறதுக்கு. ஏன்னா சீக்கிரம் அதிரச மாவு வெந்துடும். நம்ம இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவு உருண்டை பிடிச்சி வச்சுட்டா சுடுறதுக்கு ஈஸியா இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதே டைம்ல நம்ம எல்லா மாவையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா தட்டி போட்டு சுட்டு எடுத்துடலாம். இப்போ அதிரசம் சுட்டு எடுக்கிறதுக்கு ஒரு வெத்தலை நான் எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு இலையை எடுத்துக்கோங்க. அதுல எண்ணெயை கொஞ்சம் தடவிட்டு ஒரு ஒரு உருண்டையா இந்த வெத்தலையில வச்சு இந்த மாதிரி லைட்டா தட்டி எடுத்து சூடா இருக்கிற எண்ணெயில போட்டு அதிரசம் வெந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மேல அதுவே எழும்பி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க, அதிரசம் வெந்து அப்படியே மேல எழுந்து வந்து உப்பி இருக்கு. இப்போ நம்ம அப்படியே திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணா போதும், எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரா சாஃப்டான அதிரசம். வீட்லயே ஹோம்மேட் அதிரசம் எப்படி இவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இன்னொரு அதிரசம் சுட்டு காட்டுறேன். எண்ணெய் ஹீட்டா இருக்கிற எண்ணெயில அதிரசம் மாவு தட்டி போட்டாச்சு. அதுவா எழுந்து வர வரைக்கும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா பாருங்க, அதுவே வெந்து மேல அழகா வந்துருச்சு, உப்பலா இருக்கு. இப்ப திருப்பி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். மறுபடியும் திருப்பி காட்டுறேன் எப்படி கிறிஸ்பியா வெந்திருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு வெந்தா போதும். அப்பதான் நமக்கு சாஃப்டா இருக்கும் அதிரசம். ஒரு சிலருக்கு கிறிஸ்பியா சாப்பிட பிடிக்கும். அப்படி விருப்பப்படுறவங்க இன்னும் கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா நல்லா கிறிஸ்பியான அதிரசம் ரெடி ஆயிடும். சாஃப்டா வேணுங்கிறவங்க இந்த டைம்ல எடுத்து நல்லா எண்ணெயை புழிஞ்சு சாப்பிடுவாங்க. இல்ல அப்படியே வச்சு நீங்க சாப்பிடும்போது இது ஒரு மாசம் ஆனாலும் கெடாது. இது வந்து ஒரு வகையான அதிரசம். இப்ப நான் காமிக்கிறது இன்னொரு வகையான அதிரசம். அதிரசத்தை சில பேர் தட்டிட்டு நடுவுல ஓட்டை போட்டு போடுவாங்க. இது ஓட்டை போட்டு போடுற அதிரசம். ஓட்டை போட்டுட்டு இப்படியே போட்டுடலாம். வெயிட் பண்ணிக்கலாம். பாருங்க, அழகா வெந்து மேல வர்றது.
சூப்பராக அதிரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இவ்வளோதாங்க, அதிரசத்துக்கு வேலையே இல்லை. மாவை வாங்கி தட்டி போட்டால் டேஸ்டான ஸ்வீட்டான அதிரசம் சுட்டு எடுத்துடலாம். சுட்டு எடுக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு நோட்டுங்க. இப்படி வெந்து வந்து மேலே நம்ம திருப்பி விட்டதுக்கு அப்புறம் டூ செகண்ட்ஸ் விட்டு மேலே இப்படி உப்பி வந்துருச்சு இல்லைங்களா, பூரி மாதிரி, உடனே எடுத்துடணும். கொஞ்சம் எடுக்க டிஃபிகல்ட்டிஸாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த டைம்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதிரசம் நல்லா சாஃப்டா கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கிறிஸ்பியா ஆயிடும், அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். எப்படியாவது இந்த டைம்ல எடுத்துருங்க. வித்தின் டென் மினிட்ஸ்ல ஹாஃப் கேஜி அதிரசம் மாவு சுட்டு எடுத்தாச்சுங்க. நான் இந்த மாதிரி சைஸ்ல சுட்டதால எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு அதிரசம் வந்திருக்கு. உங்களுக்கு வேணுங்கிற டிசைன்ல வேணுங்கிற சைஸ்ல நீங்க இந்த இன்ஸ்டன்ட் மாவை யூஸ் பண்ணி கிறிஸ்பியான சூப்பரான சாஃப்டான அதிரசம் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஸ்ரீ வேலவா ஃபுட்ஸ் கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குங்கிறத நான் லிங்க்ல கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெடியான அதிரசத்தை ஒரு டவராலையோ ஒரு கண்டெய்னர்லயோ ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒன் மந்த் ஆனாலும் கெடாது. ரொம்ப சூப்பரா இருக்கும். எவ்வளோ நாள் நம்ம வச்சிருந்து சாப்பிட்றோமோ இந்த சாஃப்ட்னஸ் மாறாம நமக்கு கிடைக்கும். பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு.